அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இரண்டாவது சூரிய கிரகணத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த மாதிரி கிரகணங்கள் நடக்கும்போது நிச்சயமாக க ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த கிரகணங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே கிரகண நேரத்தில் நம்ம வழிபாடு செய்கிறதோ, சாப்பிடாம இருக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதும், கோவில் கதவுகள் மூடப்படுவது, இது எல்லாமே நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இதில் முக்கியமாக இந்த கிரகணத்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் இப்போ பொறுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த ஆண்டினுடைய இந்த இரண்டாவது கடைசி சூரிய கிரகணத்தை பற்றி நாம் இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் இப்போ நடந்துட்டுருக்கு. அதில் இருந்தெல்லாம் நான் வெளியில் வரணும், கடன் மேலே கடன் வாங்கிட்டேன், ஆனால் அது எல்லாத்துல இருந்தும் நான் வெளியில் வரணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காண முடியும். நாம் இப்போ இந்த சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் இப்போ கடந்த இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு தாங்க நடந்தது. இது இந்தியாவில் காணப்பட்டு முக்கியத்துவம் பெற்ற ஒரு கிரகணமாக இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரையும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணம் New Zealand, Fiji, Antarctica, Australia போன்ற நாடுகளில் காணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முக்கியமாக நம்ம இந்தியாவில் காண முடியாது, அந்த பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாங்கத்தின்படி இந்த சூரிய கிரகணம் கன்னி ராசி மற்றும் உத்திரம் நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு. இந்தியாவில் தெரியல அப்படின்னு சொன்னாலும் கிரக ஆற்றல்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலவிதமான தாக்கங்கள் உண்டாகும் அப்படின்னும், அதில் குறிப்பாக சில ராசிக்காரர்கள் அதிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் யாருக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மிதுன ராசிக்காரங்களை சொல்கிறாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு, அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவாலானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கை உரியவர்கள் ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் திடீர் பண இழப்பு கூட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆரோக்கிய சிக்கல்கள் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த நடவடிக்கையும் உங்களை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு எடுக்கிறது நல்லது. நீங்கள் யார்கிட்டையாவது பேசுகிறீங்க அப்படின்னா கூட சட்டுன்னு எதுக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ரொம்பவே க மெனக்கெட வேண்டியது இருக்கும். அதனால் யாருக்கிட்டையும் எந்த வாக்கையும் கொடுக்காதீங்க. சரி, அதே போல் அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா திடீர் பண இழப்பு அப்படின்னு பார்த்தோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப தொழிலை தொடங்கணும் அல்லது நீங்கள் எதுலையாவது இது முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதில் சட்டுன்னு உங்களுக்கு ஒரு பண இழப்பு அதனால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யாரையும் நம்பி உடனே நீங்கள் இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில பல துறைகளில் சவால்களை எதிர்கொள்வாங்க. வேலை தொடர்பான பிரச்சனைகள், காதல் உறவுல சிக்கல், நிதி பிரச்சனைகள் இது எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனிமே நான் வேற ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா அது இப்போ உங்களுக்கு கைக்குடி வர்றதுக்கான சாத்தியம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காதல் உறவுல சிக்கல் அப்படின்னா ஆமா, இப்போ நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு காதல் உறவுல ஒரு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிதி பிரச்சனைகளும் வரலாம். கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாம முடிவுகளை நீங்க சிந்தித்து எடுக்க வேண்டியது நல்லது. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு பண நெருக்கடிகள் அதிகரிக்கலாம். முதல் முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நெருக்கமானவர்களிடமிருந்து ஏமாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுபோல் நீதிமன்ற வழக்குகளை சந்திக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் பொறுமை மற்றும் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகளில் இருந்து கூட உங்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு பொறுமையோடு கடைபிடிக்க வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கிரகணத்தால் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் கன்னிராசிக்காரர்கள் மீது இருக்குமா? இது தவிர மிதுனம், மீனம், தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகணத்தால மன அழுத்தம் ஏற்படக்கூடியதாகவும், தன்னம்பிக்கை குறைகிறதாகவும், வேலையில தடை தாமதங்கள் ஏற்படக்கூடியதாகவும், முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல மிகவும் குழப்பமான தருணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றதால கன்னிராசிக்காரர்கள் ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும். எதையும் பெருசா போட்டு அந்த மன அழுத்தத்தை உண்டாக்குற வகையில இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது மட்டும் இல்லாம மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல நீங்க முக்கியமான முடிவை தவிர்க்கணும், பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ச சனியினுடைய தாக்கத்தில் இருந்து பாதிப்பில் இருந்து பொதுவாக விலகி இருக்கக்கூடிய நிலையில இந்த செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சில சட்ட சிக்கல்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சட்ட சிக்கல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து பொதுவாகவே நீங்கள் இவ்வளவு நாள் எதிர்பார்க்காத விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் அதில் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கிறது ரொம்ப நல்லது. சரி, மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணங்களில் கையெழுத்திடுவதை நீங்கள் ரொம்பவே தவிர்க்கிறது நல்லது. வேலையில் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை காட்ட வேண்டியது ரொம்பவே சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் உங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் அடுத்ததான் மீனம் ராசிக்காரர்கள். குழப்பமான சூழ்நிலையை நிலவக்கூடியதா மீனராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தினுடைய ராசிக்கான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் மற்றும் நிதி விஷயங்கள்ல நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வேலையில பதட்டம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். சற்று கவனமாக இருக்க வேண்டும். இல்லை அப்படின்னா உயர் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். வரவை விட செலவு அதிகமாகவும் சேமிப்பு குறையக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பதினைந்து நாட்கள் நாம் விரதம் இருந்து வழிபாடு கூட செய்யலாம். பௌர்ணமிக்கு அடுத்த நாளில் இருந்து அந்த அமாவாசை வர வரைக்கும் மகாலயபட்ச காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வருது. இதனால் இந்த மகாலயபட்ச காலத்தில் நம் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. இந்த கிரகணத்தை அடுத்து நாம் என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நாம் பார்த்துட்ருக்கோம். சரி, நீங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணங்களோ இல்லை கடமைகளோ வழிபாடுகளோ எதுவும் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா கூட இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் அது எல்லாமே செஞ்சுருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் அசைவ உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் அசைவ உணவுகளை சாப்பிடாம இருக்கணும். குறிப்பிட்டு இன்னும் இந்த பித்ரு தோஷங்கள் இருக்குது, ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு சுபகாரியம் நடக்கலை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறீங்களா? நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த கிரகண நேரத்தில் உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். முன்னோர்களுக்கான கடமைகள்லாம் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக செய்யணும். இந்த மாதிரிலாம் செய்யும்போது நிச்சயமாக அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். இப்படி இந்த கிரகண நேரத்தில் என்னென்ன மாதிரியான பலன்களை சந்திக்க உள்ளீங்க அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.